ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போட் நெக்கு வைக்கும்போது ஒரு பேக் கட் வந்து நம்ம எப்படி கட் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு போட் நெக் வைக்கும்போது அளவில் என்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா, நமக்கு ஒன் பை டூ ஷோல்டர் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் போட் நெக் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக வரும். நம்ம நார்மல் ஷோல்டர் வச்சோம் அப்படின்னா கழுத்து இழுத்துட்டு போயிடும், அது போட் நெக்குக்கு செட் ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது ஒன் பை டூ ஷோல்டர் அளவு வச்சுக்கணும். அடுத்தது நம்ம நார்மலாக எடுக்கிற பாடி லென்த்தை விட ஒரு அரை இன்ச்சோ அல்லது ஒரு இன்ச்சோ நம்ம அதிகம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து கப் ஷேப்பு நம்ம கை தூக்கும்போது இது பண்ணும்போது இறக்கம் பத்தாது. ஏன்னா பட்டி அப்படிங்கும்போது இதாக க்ரிப்பாக இருக்கும்போது நம்ம கை தூக்குனாலும் நமக்கு வந்து கப் ஷேப்புக்கு வந்து எந்த ஒரு இதுவும் வராது. ஆனால் பிரின்சஸ் கட் ப்ளவுஸு நம்ம வந்து இது போட் நெக் வெட்டுறோம் அப்படின்னா இறக்கம் வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து கொஞ்சம் வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட்டும் இதே தான். நார்மலான ஒரு ஹைட் வச்சு நம்ம பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா கை தூக்கும்போது சைடு வந்து கொஞ்சம் துணி மேலே போகுது அப்படிங்கிறது. அது வந்து என்னதான் நம்ம ஸ்லீவில் அட்ஜஸ்ட் பண்ணாலும் சரி, ஆம்ஹோல் அட்ஜஸ்ட் பண்ணாலும் சரி, இந்த இறக்கம் அப்படிங்கிறது நம்ம மெயினாக ஒரு அரை இன்ச்சாவது அதிகம் வைக்கணும். இப்போ நான் வந்து நார்மலாக பதினாலு இன்ச்சு வந்து இறக்கம் இருக்குது. நான் வந்து ஒரு பதினாலரை இன்ச்சு இறக்கம் வைக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இறக்கத்துக்காக ஒரு லைன் வந்து நான் போடுறேன். இதில் கீழே இருக்கிறது ஃபோல்டிங் லைன். இதுக்கு வந்து நமக்கு எக்ஸஸாக இருக்கிற பிசுரெல்லாம் கட் பண்ண தேவையில்லை. இது கரெக்டாக இருக்கிறனால ஒரு அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ உங்களுக்கு கீழே என்ன லென்த்து வேணுமோ அந்த லென்த்துக்கு நீங்கள் உயரம் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃபுல் லென்த்து வந்து பதினஞ்சு, பதினாலரை வேணும், அரை இன்ச்சோட சேர்த்து பதினைஞ்சு பதினஞ்சு இன்ச்சு கொடுக்குறேன். இப்போது ஷோல்டர்னுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை டூ ஷோல்டர். இப்போ இதை வந்து நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம வந்து ஒன் பை டூ ஷோல்டர் வந்து நம்ம மார்க் பண்ணோம். அப்போது ஷோல்டருடைய மொத்த அளவு பார்த்திங்கன்னா பதினாலரை இன்ச்சு வருது. அப்போ நம்ம ஒரு ஏழேகால் இன்ச்சு வந்து இதில் மார்க் பண்ணிக்கலாம். அதே அளவு கீழே ஏழேகால் நம்ம கொண்டு வந்துக்கலாம். மற்றதுக்கெல்லாம் நம்ம நிறைய கால்குலேஷன்லாம் போடுவோம், இதுக்கு அவ்வளோ தேவையில்லை. Shoulder one by two shoulder, அதே அளவு ஆம்ஹோல் உயரம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழேகால், இங்கே அந்த ஏழேகாலை கரெக்டாக மார்க் பண்ணி இந்த லைனை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம செஸ்ட் ரவுண்டு வந்து நம்ம மார்க் பண்ணலாம். நம்ம வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு வந்து செஸ்ட் ரவுண்டு. அப்போ அதை நம்ம நாலாக பிரிக்கும் போது எட்டரை இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சு.
இதுக்கு வந்து நம்ம லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இடுப்பினுடைய சுற்றளவு இருபத்தி நாலு இன்ச்சு வருது. அப்போ ஆறு இன்ச்சு வந்து சுற்றளவில் நாலில் ஒரு பங்கு ப்ளஸ் ஒரு இன்ச்சு டாட்டுக்காக விடுறது, அப்போது ஏழு. அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு அப்படிங்கிறது நமக்கு சீம் அலவன்ஸ். சீம் அலவன்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மிட் பாயிண்ட் எதுன்னு பார்த்துக்கோங்க. மிட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு இன்ச்சு வருது. அப்போது மூன்றரை இன்ச்சு மார்க் போட்டுக்கோங்க. இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சை மேலே கிராஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து பேக்கில் நீங்கள் டாட் போடும்போது துணி வந்து மேலே உங்களுக்கு இழுக்காது இந்த இடம். இல்லாட்டினா நம்ம கொஞ்சம் கேர்வ் கொடுத்து பண்ணுவோம். இது இப்படி வந்து நீங்கள் மார்க் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே டாட் போட்டுட்டு இங்கே வந்து நம்ம கிராஸ் பண்ணும்போது இந்த ஒரு அரை இன்ச்சு மட்டும் நமக்கு பேக்கில் வந்து இந்த டாட் வந்து தூக்காமல் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம ஒரு போட் நெக் ப்ளவுஸ் அப்படின்னா ஷோல்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து கீழே டவுன் பண்ணுவோம். ஏன்னா இந்த இடம் வந்து தூக்கிக்கும். அப்போ இந்த இடத்த வந்து நம்ம கொஞ்சம் இங்கேருந்து வரும்போது கொஞ்சம் ஸ்லாண்டிங் பண்ணுவோம். இப்போ இதுதான் வந்து இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு இதுக்கு எவ்வளோ வரணும் அப்படின்னா பதினாலு இன்ச்சு வரணும். அப்போ இது வந்து நமக்கு கட்டிங்கில் போயிடும். இதுக்கப்புறம் அரை இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் மெஷர் பண்ணும்போது உங்களுக்கு பதினாலு இன்ச்சு வரணும். கரெக்டாக நமக்கு பதினாலு இன்ச்சு வருது. இதை வந்து நம்ம அந்த கேர்வ் வச்சு ஆம்ஹோல் ரவுண்ட் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் போட் நெக் அப்படிங்கும்போது பேக் வந்து கவர் ஃபுல்லாக கவர் பண்ணி தான் வருது, எந்த ஒரு டீப் நெக்கும் கிடையாது அப்படிங்கும்போது நம்ம இதில் தாராளமாக ரெண்டே முக்கால் மட்டும் வச்சா போதும். ஏன்னா முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு போயிடும். அப்போ ரெண்டு இன்ச்சு உங்களுக்கு ஷோல்டர்னுடைய அளவு நமக்கு கிடைக்கும். இதுவே நீங்கள் கீழே பின்னாடி டீப் நெக் வைக்கிறீங்க, வேறு ஏதாவது நெட் கொடுத்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து இன்னும் ஒரு கால் இன்ச்சு ஒரு சீம் அலவன்ஸ் மட்டும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸஸாக வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தினுடைய அகலம் பார்த்தீங்க அப்படின்னா நாலரை இன்ச்சு வருது. நான் இங்கேருந்து ரெண்டே முக்கால் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் லீனாக உடம்பு அப்படிங்கும்போது நான் மூணு இன்ச்சு, ஏன்னா பின்னாடி வந்து நம்ம சம்டைம்ஸ் பேட்ச் ஒர்க் ஏதாவது கொடுத்தோம் அப்படின்னா இந்த அளவு வந்து சேர்த்திக்கோங்க. இல்லாட்டினா இந்த ரெண்டே முக்கால் மட்டும் நீங்கள் வச்சா போதும். இன்னும் உங்களுக்கு நெக்கு ரொம்ப மேலே வைக்கிறீங்கன்னா இது ரொம்ப தின்னாக வச்சு கூட இந்த ஷேப்பை இப்படி நம்ம கொண்டு வரலாம். இதுக்கு கீ கீழே வந்து நம்ம என்ன வேணாலும் டிசைன்ஸ் வந்து நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன்.
இப்போ பேக் நெக்கு வந்து மேக்ஸிமம் ரெண்டரை ப்ளஸ் அரை மூணு இன்ச்சு. இதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் வரைஞ்சிக்கலாம். இதுக்கு என்ன டிசைன் வேணும்னாலும் நம்ம கீழே கொடுத்துக்கலாம். இங்கேருந்து பி ஒரு பட்டன் வச்சு ரவுண்ட் வச்சுக்கலாம், இல்லை ஒர்க் பண்ணுறது எந்த ஒரு டிசைனாக இருந்தாலும் இதில் கீழே நம்ம கொடுத்துக்கலாம். இப்போது இது வந்து ஒரு போட் நெக். இதே அளவு ஃப்ரண்ட்லேயும் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு, அதாவது பேக் வந்து இந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் மசல்ஸ் வரனால கொஞ்சம் இறக்கம் கூட கூட வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு க்ளோஸ்டாக வேணும்னா மேலே கூட வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரண்ட்டில் போட் நெக் அப்படின்னா கரெக்டாக கழுத்துக்கு நம்மளுடைய அந்த கழுத்தினுடைய நம்ம காலர் நெக் வைக்கும்போது எவ்வளோ அளவு வைக்கிறோமோ அந்த அளவு மட்டும் நம்ம வச்சா போதும். க்ளோஸ்டாக கவர்டாக இருந்தால் மட்டும்தான் போட் நெக் வந்து நமக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இந்த பேக் தட்டு நீங்கள் வெட்டிட்டீங்க அப்படின்னா இதை வச்சு நீங்கள் ஃப்ரண்ட்டு வெட்டும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நிறையா பேருக்கு போட் நெக்கில் ஷோல்டர் மெஷர்மெண்ட் எப்படி, ஆம்ஹோல் எப்படி, கீழே எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு தெளிவான ஒரு வீடியோ தான். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு டாட் பிடிக்கிற இடம். உங்களுக்கு பேக் ஓப்பன் வேணும் அப்படின்னாலும் இங்கே ஒரு சும்மா மைல்டாக ஒரு கேப் விட்டாலும் சரி, நமக்கு அது விடலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கட் பண்ணி நீங்கள் வந்து ஓப்பன் வந்து கொடுத்துக்கலாம். ஒரு கால் இன்ச்சு தான் டிஃப்ரென்ஸ் வரும், இருந்தாலும் அதில் பெருசாக ஒரு ப்ராப்ளம் வராது. உங்களுக்கு ஃபிட்டிங் எல்லாமே ஓகேவாக தான் வரும். இப்போ இது வந்து நம்ம கிளாத்தில் வெட்டும்போது இது ஃபோல்டிங்கில் கொடுப்போம். இப்போ இதை வந்து நம்ம ஃபோல்டிங் பீஸில் போட்டு இப்படியே வெட்டும்போது உங்களுக்கு ரைட் லெஃப்ட் டபுள் சைடு வந்து கிடச்சிரும். இப்போ அதை வச்சு நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணும்போது உங்களுக்கு பிரின்சஸ் கட் வேணும்னாலும் ஓகே தான், இல்லை நார்மல் நெக்கு வச்சு யோக் பீஸ் வைக்கிறதுனாலும் ஓகே தான். எப்படி வச்சாலும் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக தான் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போட் நெக்குக்கு பேக் தட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி Trinity Studio Erode online class வந்து twenty fifth, twenty sixth, twenty seventh மூணு நாள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம் ஒர்க் ஷாப்பு. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த கிளாஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you viewers.
Online class workshop start ஆகுது. அதாவது இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூணு நாளும். இருபத்தி அஞ்சாம் தேதி நம்ம ஒரு மெஷர்மெண்ட் வந்து பாடியில் எப்படி எடுக்கிறது, அந்த மெஷர்மெண்ட்டை எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறதும், இருபத்தி ஆறாம் தேதி அதை வந்து நம்ம ஒரு பேப்பர் பேட்டர்னாக போட்டு அதை எப்படி கிளாத்தில் அப்ளை பண்ணி நம்ம கட் பண்ணுறதும் அப்படிங்கிறதும், மூணாவது கிளாஸு அந்த ப்ளவுஸை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இது ப்ளவுஸுக்கான நார்மல் ப்ளவுஸுக்கான நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் கட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ப்ளவுஸுக்கான ஒர்க் ஷாப் தான் இது. இப்போ வந்து நமக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நம்ம அடுத்தது என்ன ஒர்க் ஷாப் அப்படிங்கிறத, ஏன்னா இது இந்த அட்மிஷனை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு தான் அடுத்த ஒர்க் ஷாப் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து டிக்ளேர் பண்ண முடியும். அதனால் இப்போ போயிட்டு இருக்கிறது இருபத்தி அஞ்சாம் தேதி, அதாவது இப்போ செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி நம்ம நார்மல் ப்ளவுஸு கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் மெஷர்மெண்ட்ஸும் பற்றின ஒரு கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு. சீக்கிரமாக, அதாவது நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க, அதாவது ஒரு கிளாஸ்னால் அது ரெக்கார்டட் கிளாஸா அப்படின்னு கேட்குறீங்க. ரெக்கார்டட் கிளாஸ் கிடையாது, டைரெக்டாக நீங்கள் கொஸ்டின் கேட்டு நான் ரிப்ளை பண்ணுறது தான். கூகுள் மீட்டில் தான் நான் எடுக்க போகிறேன். அதே மாதிரி ரெக்கார்டிங் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ரெக்கார்டிங் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இப்போ இல்லை எனக்கு. அது பின்னாடி வந்து முடியுமா அப்படிங்கிறத நான் ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு நார்மல் ப்ளவுஸ், அதாவது பேசிக்லேருந்து போனாதான் ஒரு சில, இப்போ நிறையா பேர் கேட்குற விஷயம் என்னன்னா, எனக்கு கண்டினியூஸாக கிளாஸ் வேணும், அதாவது ஏ டு Z எல்லாமே நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது ஒரு லாங் ப்ராசஸ், அது வந்து போயிட்டே இருக்கும். அப்போது வந்து நமக்கு இடையில வந்து பிரேக் ஆனாலும் அதை வந்து நம்மளால் கண்டினியூ பண்ண முடியாது. அப்போது நீங்கள் பர்டிகுலராக இப்போ ஒரு நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சாப்டர் உங்களுக்கு க்ளோஸ். இப்போ ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வந்துட்டு என்ன ப்ளவுஸ் வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம், எப்படி அளவுகளை வேணாலும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அப்போ நம்ம பேசிக்காக நம்ம எடுக்கிறது ஒரு நார்மல் ப்ளவுஸ். இது நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸில் என்ன டவுட்ஸோ அல்லது கட்டிங்கில் என்ன டவுட்ஸோ அல்லது ஸ்டிச்சிங்கில் என்ன டவுட்ஸோ அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக நீங்கள் கேட்டு நீங்கள் அதனுடைய இதையெல்லாம் நீங்கள், அதாவது நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சந்தேகம் வந்துட்டே தான் இருக்கும். அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்கும்போது டைரெக்டாக நம்ம கேட்டு அதை நம்ம கிளியர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த ஆன்லைன் கிளாஸ். இந்த ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கும்போது நீங்கள் வாட்ஸ்அப்பில் கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அதை எப்படி ஜாயின் பண்ணணுமோ அப்படி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு ரொம்ப பெரிய மெட்டீரியல்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்கணும்னு இல்லை, நார்மலான ஒரு சார்ட் இருந்தால் கூட ஓகே தான், ப்ளவுஸுக்கான மெட்டீரியல் இருந்தால் ஓகே தான். அப்புறம் ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஸ்டிச்சிங்க்கு என்னென்ன இதுவோ, ஸ்டிச்சிங் வேணும்னா மட்டும் இருபத்தி ஏழாம் தேதி கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கள், இல்லையா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த ரெண்டு கிளாஸை மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். இதை நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட்ஸ் அதில் வந்துட்டே இருக்குது. அதனால் இது தெளிவாக நான் சொல்கிறேன். ஒரே விஷயம்தான், நீங்கள் இப்போ பே பண்ணி இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரு நார்மல் ப்ளவுஸுக்கான எல்லா போர்ஷனும் இதில் கவர் ஆயிரும். இந்த ஒர்க் ஷாப்பில் அது முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். அதில் விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ என்னென்ன ட்ரெஸ் தைக்க உங்களுக்கு விருப்பம் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டா போதும். அதை வச்சு நம்ம எல்லாமே நம்ம வந்து மெஷர்மெண்ட்ஸினுடைய பேசிக் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாவே நம்ம எல்லா ட்ரெஸ்ஸும், ஏன்னா நம்ம எல்லா இருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸுமே ஒவ்வொரு மாடல் நம்ம தைச்சு பார்க்கணும் அப்படின்னா நம்ம லைஃப் பத்தவே பத்தாது. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணுறது தான் நம்ம டெய்லரிங். அதனால நீங்கள் பேசிக்கான விஷயங்கள் கரெக்டாக ஃபிட்டிங்காக நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்காக இப்போ வர சின்ன சின்ன கிளாஸஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய கோர்ஸ் வந்தால் கூட நீங்கள் அதில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பவுமே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து அதை அதை வச்சு நம்ம எப்படி ஏர்ன் பண்ணலாம், அடுத்தவங்களுக்கு நம்ம எப்படி அதை சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய நமக்கு எப்பவுமே எல்லா விஷயமுமே வந்து நமக்கு நம்ம எதிர்பார்க்கும் போது நமக்கு கிடைக்காது. அப்படி நீங்கள் நிறைய பேர் கேட்டு தான் நான் இப்போ இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சீக்கிரமாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க.